ஊழிய பணிகளை செய்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு இது ஒரு ஐந்தாவது பாகம். இதிலே அனுப்பப்படுதலும் ஏற்படுத்துதலும் வேதாகம மாதிரியா? அனுப்பப்படாத எந்த ஒரு வேலையும் தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட வேலையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக நமக்கு ஊழியப்பணி என்பது பிழைப்புக்கான ஒரு மார்க்கம் கிடையாது, பிழைப்புக்கான தொழிலும் இல்லை. வேலையால் கூலிக்கு பாத்திரவானாய் இருக்கிறான். ஆனால் கூலிக்காகவே இந்த வேலை செய்வோம் என்றால் இழந்து போன வேலையாகத்தான் நிச்சயமாக இருக்கும். நாம் அவருடைய வேலையை செய்வோம், தேவன் அவருடைய வேலையை நமக்கு செய்வார். ஏனென்றால் 1 தீமோத்தேயு 6 நாம் படிக்கிற பொழுது 9, 10, 11 தேவ பக்தியை ஆதாய தொழிலாக எண்ணுகிற மக்கள் சத்தியத்தை போதிக்க மறுப்பார்கள். ஏனென்றால் நான் ஆதாயம் தேட வேண்டும் என்றால் நான் எத்தனை பேரை பகைப்பேன்? மத்தேயு 10 நம்ம வாசிக்கிறோம், எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள். தேவனுடைய வார்த்தை ஒவ்வொருவனையும் சுத்திகரிக்கும். சுத்திகரிக்கிற பொழுது எத்தனை பேர் உங்களை போஷிப்பார்கள்? அது காலமாகும். உணர்ந்து கொண்ட பிற்பாடுதான் அது உங்களுக்கு வேலை செய்யும். ஆகவே இந்த தேவ பக்தியை ஆதாயமாக நாம் எடுத்துக்கொள்ள செய்யக்கூடாது, ஒரு பிழைப்புக்கான தொழிலாக செய்யக்கூடாது. அப்போ அனுப்பப்படுதல், ஏற்படுத்தப்படுதல் இன்னைக்கு அப்படிலாம் நடக்கிறது இல்லை. பெரும்பாலும் ஆதி நாட்கள் இந்த சபைகளில் அனுப்பப்பட்டாங்க, ஏற்படுத்தப்பட்டாங்க, சபையார் அனுப்பினாங்க, மூப்பர்கள் அனுப்பினாங்க, இயேசு அனுப்பினாரு, அப்போஸ்தலர்கள் அனுப்பினார்கள். ஆனால் இன்றைய நாட்களிலே உங்களுக்கு சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள பிடிக்கலையா, இருளை விரும்பிக் கொண்டு நான் சிலரை சேர்த்துக் கொள்கிறேன். கொரிந்து சபையிலே அப்பொல்லோவை சேர்ந்தவன் என்றும், கேபாவை சேர்ந்தவன் என்றும், பேதுருவை சேர்ந்தவன் என்றும், கிறிஸ்துவை சேர்ந்தவன் என்றும் சில மக்கள் பிரிந்து விடுகிறார்கள். இது அங்கீகரிக்கப்பட்ட வேலையா? இது சம்பந்தமா சில ஆண்டுகளுக்கு முன்னாக இந்த பாடங்களை பேசியிருப்போம். ஆனால் இது வேறுபட்ட பாடமாக இருக்கும். ஊழிய பணிகளிலே பேசப்படுகிற இந்த பாடமானது நாம் பிரிவினை செய்து ஊழியம் செய்வதை காட்டிலும் அனுப்பப்பட்டு ஊழியம் செய்ய வேண்டும் என்பது ஆசீர்வாதம். அங்கீகரிக்கப்பட்ட வேலை, தேவன் விரும்பும் வேலை, தேவனுடைய சித்தத்தின்படியான வேலை. இந்த வேலைகளை செய்வதுதான் நம்ம செய்யணும். இப்போ ஏற்படுத்துதல், அனுப்பப்படுதல் வேதாகம மாதிரியா இருக்கிறது, அதிகாரம் பெற்ற வேலையா இருக்கிறது. அதிகாரம் பெறாத வேலையை ஒரு சபையானது செய்வது சபைக்கு முன்மாதிரியாகவும் இருக்காது, நல்ல மாதிரியாகவும் இருக்காது, உதாரணமாகவும் இருக்காது. நீங்க ஆரம்ப நாட்கள்லேருந்தே நம்ம பார்க்கலாம். சத்தியத்தை அறிந்த அநேகருக்கு தெரியும். மோசேயை தேவன் அனுப்பினார், ஆரோனை தேர்வு செய்தார், ராஜாக்கள், தீர்க்கதரிசிகள். கள்ளத்தனமான மக்கள் எசேக்கியேல், எரேமியாவிலே அனுப்பாதிருந்தும் ஓடினார்கள், பேசாதிருந்தும் பேசினார்கள். பாருங்க, இவர்கள் கள்ளத்தனமான மக்கள். இன்னைக்கு அனுப்பாமே நம்ம ஓட முடியாதுங்க. யோவான் 1ஆம் அதிகாரம் 33வது வசனத்திலே யோவான் ஸ்நானகனை யார் அனுப்பினது? நானும் இவரை அறியாதிருந்தேன், ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று சொல்லியிருந்தார். இப்போ யோவான் ஸ்நானகன் தானாக வரவில்லை, அவரை ஒருவர் அனுப்பினார். இயேசு தானாக வந்தாரா, ஒருவர் அனுப்பினாரா? பாருங்கள், நம்ம பிலிப்பியர் 2 வாசிக்கிறோம், 4-8 வரைக்கும். கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் இது விரும்பி ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவராக வந்து விட்டாரா, அனுப்பினாரா? நீங்கள் சில வசனங்களை சம்பந்தப்படுத்தி பார்க்கணும். யோவான் 5:23 குமாரனை கனம் பண்ணாதவன் அவரை அனுப்பின பிதாவையும் கனம் பண்ணாதவனாய் இருக்கிறான். ஒருவர் அனுப்பியிருக்காரா? யோவான் 5:36, 37. யோவானுடைய சாட்சியை பார்க்கிலும் மேன்மையான சாட்சி எனக்கு உண்டு. அது என்னவெனில், நான் நிறைவேற்றும்படிக்கு பிதாவானவர் எனக்கு கற்பித்ததும் நான் செய்கிறதுமான கிரியைகளே பிதா என்னை அனுப்பினார் என்று என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறது. பாருங்கள், அவருக்கு அனுப்பினது மாத்திரமல்ல, அவரோடு பிதாவானவர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். 37வது வசனம். இயேசுவை குறித்து சாட்சி கொடுத்தது யாரு? என்னை அனுப்பின பிதாதாமே என்னை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒரு காலும் அவர் சத்தத்தை கேட்டதும் இல்லை, அவர் ரூபத்தை காண்டதும் இல்லை.
அப்படியானால் அனுப்பப்படுதல், ஏற்படுத்துதல், கிரியை செய்தல் ஒருவருடைய வேலையாக இருக்கிறது. சபை அந்த வேலை செய்யலாம், மூப்பர்கள் வேலை செய்ய முடியும், அப்போஸ்தலர்கள் வேலை செய்ய முடியும், ராஜாக்கள் அப்படி அனுப்ப முடியும், பிதாவானவர் அனுப்ப முடியும், இயேசு அனுப்ப முடியும், மோசே அனுப்ப முடியும். யார் யாருக்கு தேவன் என்ன அதிகாரங்களை கொடுத்தாரோ அவர்கள் அதை செய்ய முடியும். இயேசுவானவர் சுயமாய் வரவில்லை என்று நம்ம எல்லோருக்குமே தெரியும். யோவான் 8:42 இயேசு அவர்களை நோக்கி, தேவன் உங்கள் பிதாவாயிருந்தால் என்னிடத்தில் அன்பாயிருப்பீர்கள், ஏனெனில் நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் சுயமாய் வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். சுயமாய் வருகிற போது நம்மை உயர்த்திக் கொள்கிறோம். அனுப்பும் பொழுது அவருடைய சித்தத்தை நாம் நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக இருக்கிறோம். எபிரேயர் படிக்கும் போது நாம் படிப்போம். அப்போஸ்தலர்கள் அவர்களாக ஓடி வந்து விட்டார்களா? அவர்களாக நான் போகிறேன் என்று சொல்லிவிட்டார்களா? இயேசு மாத்திரமல்ல, பிதாவானவர் காலம் தொடங்கி தாவீது ஒரு தேவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று தீர்மானித்த பொழுது அவர் விரும்பினதை தேவன் அனுமதி கொடுத்தாரா? அவர் யாரை வைத்து எந்த நாட்களில் அதுக்கான காலங்கள் எப்போ நிறைவேற்றும் என்று திட்டம் வைத்திருக்கிறாரோ, யார் செய்ய வேண்டும் என்று திட்டம் வைத்திருக்கிறாரோ, நாம முன் வந்த போதிலும் அவர் அதை செய்ய விருப்பமாய் இருக்கிறது இல்லை. அவருடைய சித்தத்தின்படிதான் அது நடக்கிறது. மோசே சகோதரர்கள் புரிந்து கொள்வார்கள் என்று அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரத்தில் நினைத்தார். ஆனால் 40 வயது அப்பொழுது அவர் எப்பொழுது அழைக்க வேண்டும் என்று தேவனுக்கு ஒரு திட்டம் இருந்தது. இது என்ன சொல்லுது என்றால், நாம் விரும்புவதை காட்டிலும் அவர் என்ன விரும்புகிறார், இதுதான் தேவனுடைய வேலையில பிரதானமான காரியம். ஆனால் பெரும்பாலும் நான் விரும்புறதை நான் செய்யணும்னு நான் நினைக்கிறேன். தேவனுக்கு அது விருப்பமா இருக்கா? ராஜாக்களை ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்க, தேவன் விரும்பினாரா? ஆலயம் கட்ட வேண்டும் என்று நினைத்தார்கள், தேவன் அதை விரும்பினாரா? அழித்து போடலையா? ஏன்னா மக்களுடைய நம்பிக்கை மாறும் என்பது தேவனுக்கு தெரியும்.
தேவன் என்ன விரும்புகிறார் என்பதை நாம் தேடிக்கொண்டிருக்க வேண்டும். சில நேரங்கள் இப்படி நடக்கும். ஆசையா இருக்கும்போது அவங்க கொடுக்கலைன்னா அவங்களுக்கு கோபம் வரும். தேவனுடைய செயல் அப்படி இல்லை. தேவன் எப்போ அவருடைய சித்தத்தின்படி எப்போ செய்ய விருப்பம் கொள்றாரோ அதுல நாம உள் வருவதற்காக காத்திருக்கணும். அவர் அழைக்கும் போது உடனே போகணும். இதுதான் வேதாகம மாதிரி. அதை நாம் மறுப்பு தெரிவிக்க கூடாது. மோசேயை மறுத்த போது தேவன் அதை ஏற்றுக்கொண்டாரா? நிச்சயமாக இல்லை. அப்போஸ்தலர்களை யார் அனுப்பினது? யோவான் 13ஆம் அதிகாரம் 20வது வசனம். நான் அனுப்புகிறவனை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை ஏற்றுக்கொள்கிறான், என்னை ஏற்றுக்கொள்கிறவன் என்னை அனுப்பினவரை ஏற்றுக்கொள்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். தேவன் ஒரு பழக்கமாக மெய்யாகவே மெய்யாகவே என்பாரா? இல்லை ஒரு காரண காரியம் இருக்குமா? ஒவ்வொரு வார்த்தையிலும் ஜீவன் இருக்கிறது, பலம் இருக்கிறது. பிதா என்னை அனுப்பினது போல நான் உங்களை அனுப்புகிறேன். சில வேலைகளை சிலதை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. பிதா அனுப்பினது போல. அப்போ தேவனானவருடைய செயல் எப்படி இருக்கிறதோ அதே போல இயேசு செய்திருக்கிறார். இயேசுவினுடைய செயல் அப்போஸ்தலர்களை அனுப்பியிருக்கிறார். இந்த வேலைகள் எல்லாம் நமக்கு மறந்து போயிடும். எனக்கு பிடிக்கலைன்னா நான் ஒரு வேலையை செய்திருக்கிறேன், நம்ம இப்படி நினைக்கிறோம். நீங்களும் சரி, நானும் சரி. அது சரியா அப்படிங்கிறது இந்த பாடத்தில் இல்லைங்க. எந்த வேலை ஆசீர்வாதமான அங்கீகரிக்கப்பட்ட வேலை, அது மட்டும் சொன்னாலே போதும். யோவான் 17:18, நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன். யோவான் 20:21, 22, இயேசு மறுபடியும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று சொல்லி அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள்.
பரிசுத்த ஆவியானவர் யார் அனுப்பினது? யோவான் 14:26, என் நாமத்தினால் பிதா அனுப்பப் போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். யோவான் 15:26, பிதாவிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிறவரும் பிதாவிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். பிதா இயேசுவின் நாமத்தினால அனுப்ப போறார். இங்கே பிதாவிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவருமாகிய அனுப்புகிறவரும் அனுப்ப போகிறவரும், இதெல்லாம் வேதாகம மாதிரி இல்லையா? அப்போஸ்தலனாகிய பவுல் அனுப்பப்பட்டார், ஏற்படுத்தப்பட்டும் பட்டார். அப்போஸ்தலர் 9:15-16, அதற்கு கர்த்தர் நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாயிருக்கிறான். நான் தெரிந்து கொண்ட பாத்திரம். எரேமியாவை அழைத்தார், எரேமியாவை தெரிந்து கொண்டார், எரேமியாவை அனுப்பினார். அப்போஸ்தலர் 9:16, அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்றார். பவுலை யார் தேர்ந்தெடுத்தது, யார் அனுப்பினது? 1 தீமோத்தேயு 1:12, என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். கொலைகாரனுக்கு சாட்சியாக ஏற்பட்டிருக்கிறார், உண்மையுள்ளவனா? ஸ்திரீகளையும் புருஷரையும் அடித்து சிறைச்சாலையிலே போட்டிருக்கிறார், உண்மையா இருந்திருக்காரா? உண்மைத்தன்மை எப்படி கண்டுபிடிக்கப்படுகிறது? அவர் யாருக்காக ஸ்திரீகளை காவலில் போட்டார், புருஷரை காவலில் போட்டார்? யாருக்காக சபையை பாழாக்கினார்? அவருடைய தனி விருப்ப வெறுப்புகளுக்காகவா? தேவனுக்காக. ஒரு உண்மையுள்ளவனை நாம் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? தேவனுக்கே மகிமை தேடுவான். இவர் அவருக்காக செய்யவில்லை என்பதை இங்கே கண்டுபிடிக்கப்பட்டது. உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன செய்தார்? 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், ஓ தீமோத்தேயுவே, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை நீ காத்துக்கொண்டு சீர்கேடான வீண் பேச்சுக்களுக்கும் ஞானமென்று பொய்யாய் பேர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும் விலகு. ஒரு வார்த்தை கவனிக்கிறீங்களா? உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதை யார்?
சிலர் அதை பாராட்டி 21ஆம் வசனம், விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள், கிருபையானது உன்னோடு கூட இருப்பதாக. 2 தீமோத்தேயு 1:14, உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்தாவினாலே காத்துக்கொள். இவரா புரிஞ்சுக்கிட்டாரா இல்ல ஒப்புவிக்கப்பட்டதா? நம்மளாம் என்ன செய்யறோம்? நாமளே பிடிக்கலையா, விருப்பம் இல்லை, கிளம்புறேன் நானே, நானுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிறேன், இப்படிதான் நடக்குது இல்லையா? அங்கீகரிக்கப்பட்ட வேலையா? தீமோத்தேயு என்ன செய்ய வேண்டியுள்ளது? யாரிடத்தில் ஒப்புவிக்கப்பட வேண்டியதா இருந்துச்சு? 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷரிடத்தில் ஒப்புவி. இது நம்ம சபையிலும் சரி, ஒப்புவிக்கிற அனைத்து இடங்களிலும் இந்த வசனங்களை பயன்படுத்துவோம். பயிற்சி அளித்து அனுப்பப்படும் பொழுது உண்மையுள்ள மனுஷங்கிட்ட நம்ம ஒப்புவிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாருங்க, நம்ம உண்மையுள்ள மனுஷங்கன்னா நிறைய முறை பேசிட்டோம். உண்மைன்னா என்ன? அனுப்பினவரின் மகிமையை தேடுகிறவன் உண்மையுள்ளவன். மோசே அனுப்பினவரின் மகிமையை தேடினார். பவுல் அப்படி தேடினார். இயேசு அப்படி தேடினார். நாம் நமக்கு தேடுகிறோம். அது ஆதாய தொழில், மாம்ச ரீதியான வேலை. எந்த ஒரு வேலை செய்தாலும் அது தேவனுக்காக மட்டும் இருக்க வேண்டும், கிறிஸ்துவுக்காக மட்டும் இருக்க வேண்டும். என்னை சார்ந்து இருக்கும் என்றால் மாம்சத்திற்கென்று விதைக்கிறேன். கலாத்தியர் 6:6 வசனத்திலிருந்து சில வசனம் படிக்கிறோம் இல்லையா? மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தின் அழிவை அறுப்பான், ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஜீவனை அறுப்பான். இது நாம் ஆவிக்கென்று செய்கிறோமா மாம்சத்துக்கென்று செய்கிறோமா? தேவன் அறிவார். இப்ப மாம்சத்துக்கென்று செய்கிறவங்களை காண முடியும், பிரிவினை ஏற்படுத்துவார்கள், அனுப்பப்பட்டு செல்ல மாட்டார்கள். அதுவே உங்களுக்கு தெரிஞ்சிருமே. ஒத்து வராது. என்ன ஒத்து வராது? அடங்கி இருக்கலேன்னு அர்த்தம் அதுக்கு பேர். நம் தேவனுடைய பணியை அவ்வாறு செய்வதிலே தேவனுடைய சித்தத்தை உணர்ந்து கொண்ட பிள்ளைகளாக இருக்கணும். தீமோத்தேயு ஒரு சுவிசேஷனுடைய வேலையை செய்கிறவர். 2 தீமோத்தேயு 4:5 பார்த்தீங்கன்னா, நீயோ எல்லாவற்றிலும் மனத்தில் உள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. ஊழியம் கொடுக்கப்பட்டிருக்கா? ஆமா. இதுவரைக்கும் நாம் பார்த்த பகுதியில் அனுப்பப்படுதலும் ஏற்படுத்துதலும் வேதாகமத்தின் மாதிரி.
ஏசாயா 52ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவித்து ரட்சிப்பை பிரசித்தப்படுத்தி உன் தேவன் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று சீயோனுக்கு சொல்லுகிற சுவிசேஷகனுடைய பாதங்கள் மலைகளின் மேல் எவ்வளவு அழகாய் இருக்கின்றன. அப்ப சுவிசேஷம் சொல்லணும்னா என்ன செய்யணும்? நாமளா சண்டை போட்டு ஓடிடணும். எனக்கு பிரியம் இல்லை, நான் பிடிங்கிட்டு போயிட்டு வேற நானா ஒரு ஊழியம் செய்யணும், அப்படிதான் இருக்குதா? யார் செஞ்சாலும் அதை ஏற்றுக்கொள்வாரா? நீங்க செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு, நான் செஞ்சாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்படியானால் நாம் அனுப்பப்படுகிறோமா, இல்லை நாமளா தேர்வு செய்து கொண்டோமா? யார் நம்மளை அனுப்பினது? சபையா, ஊழியக்காரர்களா, மேய்ப்பர்களா, யார்? பாருங்கள், ரோமர் 10ஆம் அதிகாரம் 14-15 அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? இவங்கெல்லாம் வேணும், கண்டிப்பா வேணும். விசுவாசிக்கிறோம்னா வார்த்தை சொல்லணும், கேள்விப்படணும்னா வார்த்தை சொல்லணும். பிரசங்கிக்கிறவன் இல்லாட்டா யார் கேள்விப்படுவாங்க, எப்படி கேள்விப்படுவாங்கன்னு கேட்கிறார். ரோமர் 10:15 சொல்றாரு, அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறது. அனுப்பப்படணும். நம்ம இதெல்லாம் படிக்கிறோம், படிக்க போறோம். அதாவது மூப்பர்கள் அனுப்பியிருக்கிறார்கள், சபையார் அனுப்பியிருக்கிறார்கள், இயேசு அனுப்பினதை பார்த்தோம், அப்போஸ்தலர் அனுப்பினதை பார்த்தோம். ஆரம்ப நாட்களில் சபையினுடைய ஊழியங்கள் எவ்வாறு விரிவடைந்தது என்பதையும் பார்க்க போகிறோம். தீமோத்தேயு சபையோடு சேர்ந்து உண்மையுள்ளவர்களை கண்டுபிடித்து ஒப்புவிக்க வேண்டும். அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்படவில்லையா? இது அப்போஸ்தலர் அதிகாரமா? ஒரு சுவிசேஷகனுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரமா? அநேக சாட்சிகளுக்கு முன்பாக என்னிடத்தில் கேட்டவைகளை மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்க உண்மையுள்ள மனுஷரிடத்தில் ஒப்புவி. இப்போ நம்ம எபிரேயருக்கு வந்திருக்கிறோம். எபிரேயர் 5:4-5, மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டாலொழிய, அதாவது ஆசாரியத்துவத்துக்காக ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. யாரை மையமாக வைத்து பேசுகிறது என்றால் கிறிஸ்துவை பிரதான ஆசாரியராக வைத்து பேசுகிறது. கிறிஸ்துவை மட்டும் பேசுவதாக இங்கே எண்ணிவிட முடியாது.
இந்த ஒரு வார்த்தை இருக்கு, அந்த என்று ஒரு வார்த்தை சொல்லல. மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டாலொழிய ஒருவனும் அந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுகிறதில்லை என்று சொல்லல. இந்த கனமான ஊழியத்திற்கு. அந்தபடியே அதே மாதிரி கிறிஸ்துவும் பிரதான ஆசாரியருக்கு தம்மை தாமே உயர்த்தவில்லை. நீர் என்னுடைய குமாரன் என்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று சொன்ன அவரோட சொன்னவரே அவரை உயர்த்தினார். இன்றைக்கு நமக்கு இப்படி ஒரு சத்தம் வருமா? நம்ம ஏற்கனவே தீமோத்தேயு சொன்னதை பார்த்தோமே. உண்மையுள்ள மனிதர்களை கண்டுபிடித்து நாம் அவர்களை ஒப்புவிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பொதுவாக நம்ம உண்மைன்னா என்ன கண்டுபிடிக்கிறோம்னா, வகுப்புகளுக்கு வர்றாங்களா, சபை கூடங்களை வர்றாங்களா, ஜெபிக்கிறாங்களா, பாடுகிறாங்களா, தேவனுடைய பணிகளில் அவங்க ஆயத்தமா இருக்காங்களா, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதான் உண்மைன்னு நினைச்சிடறோம். இதெல்லாம் சரி, இதெல்லாம் அவங்க தேவனுக்காக செய்றாங்களா, தங்களுடைய பெருமைக்காக செய்றாங்களா? தேவனுக்காக செய்கிற அந்த வாஞ்சை விருப்பம் அங்க இருக்கிறதா, அவர்களை முன்னிலைப்படுத்த செய்கிறார்களா? இதெல்லாம் நாம் பார்க்கணுமா, இல்ல வேணாமா? பாருங்க, அப்ப நம்மை நாமே உயர்த்தக்கூடாது. இயேசு அவரை உயர்த்திக் கொள்ளவில்லை. தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலும் நாம் வளர வேண்டும். நம்மை நாமே உயர்த்திக் கொண்டால் கனி கொடுப்போமா? கர்த்தரிசித்தமானால் நாம் வரும் பாடத்தில் இதை பற்றி நாம் பார்ப்போம். இப்பொழுது நம்முடைய நேரம் குறைவாக இருக்கிறது. நாம் செபிப்போம். பரலோக பிதாவே, தேவனையும் அவருடைய வார்த்தைகளையும் அவருடைய ஊழிய பணிகளையும் நாங்கள் மோசே காலத்திலிருந்து தீர்க்கதரிசிகள் காலத்திலிருந்து தொடங்கி இயேசுவின் காலம் வரை, அப்போஸ்தலர் காலம் வரைக்கும் நாங்கள் சில காரியங்களை பார்த்திருக்கிறோம். அங்கீகாரம் பெற்ற அனுமதிக்கிற வேலை எதுவென்று நாங்கள் அறிந்திருக்கிறோம். இந்த வேலையானது சுயமாய் நடப்பதில்லை, அனுப்பப்பட்டு நடக்கிற வேலையாய் இருக்கிறது. அது தேவனுடைய பணி. எங்களுடைய விருப்பத்தின்படி செய்வதை காட்டிலும் தேவன் எங்களுக்கு என்ன செய்கிறார் உணர்ந்து கொள்ளக்கூடிய இருதயத்தை எங்களுக்கு தாரும். அவர் சித்தத்தை செய்வதற்கு காத்திருக்க உதவி செய்யும். அவர் சித்தத்தை நிறைவேற்ற எங்களுக்கு அனுமதிக்கிற காலங்களை காத்திருக்க உதவி செய்யும். உயர்த்துகிற காலங்களை காத்துக்கொள்ள உதவி செய்யும். தாளந்தை ஒப்புவிக்கிற காலங்களில் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். திறமையை மதிக்கிற காலங்களை நாங்கள் கண்டுகொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, நாங்கள் சுயமாய் எது ஒன்றும் செய்யாதிருக்க எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.